இன்றைக்கி நாம் பூஜை அறையில் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை வைக்கக்கூடாது. அதே போல் குளிச்சு விட்டு தான் பூஜை அறைக்கு போகணும். பூஜை அறையில் சிந்திருக்க மஞ்சள், குங்குமம், பழைய பூக்கள் இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை செய்கிறதுக்கான ஏற்பாடை செய்யணும். அதே போல் பூஜை அறை பக்கத்தில் பாத்ரூம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். எப்போவுமே பூஜை அறையில் சாமி படங்கள், விளக்கு இது எல்லாமே கிழக்கு நோக்கி இருக்கணும். அது போல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நிலைவாசலை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம்லாம் போட்டுட்டு தான் நம்ம உள்ளே விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். நிலைவாசலில் முதல்ல விளக்கேற்றிட்டு தான் உள்ளே விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அதே போல் நாம் இப்போ வழிபாடு செய்யும் பொழுது வீடாக இருந்தாலும் நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்தாலுமே எப்போவுமே நம்ம சாமிக்கு நேராக நின்று வழிபாடு செய்யக்கூடாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் தான் வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதும் சாமி படங்கள் எல்லாம் கிழக்கு நோக்கி இருக்கும், விளக்கும் அதே போல் நம்ம ஏற்றி வச்சுருப்போம். ஆனால் நாம் வந்து வடக்கு நோக்கி பார்த்த மாதிரி உட்காந்து தான் பூஜை பண்ணணும். எப்போவுமே நம்ம அது போல் உட்காந்து நீங்கள் எந்த மந்திரமோ இல்லை எந்த பாடல் படிக்கிறீங்கனாலும் அது போல் நின்று சாமி கும்பிட்றது ரொம்பவே நல்லது. பொதுவாக பூ நீங்கள் தினமும் மாற்றலாம் பூஜை அறையில் சாமி படங்களுக்கு. அப்படி இல்லைனா கூட நீங்கள் அந்த பழைய பூவை அடுத்த நாளே இன்றைக்கி வைக்கிறீங்கன்னா அடுத்த நாளே எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பூ வைக்கலை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பஞ்ச பாத்திரம் இல்லை ஒரு பித்தளை சொம்பில் தண்ணி பிடிச்சி அதில் பச்சை கற்பூரமும் ஏலக்காய் மட்டும் போட்டு நீங்கள் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. இது போல் நீங்கள் தினமுமே வீட்டில் தண்ணி மாற்றி வைக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான இறைவனின் அருள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் குலதெய்வ படம் இருந்ததுன்னா குலதெய்வத்துக்கு நிச்சயமாக ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. அப்படி இல்லவே இல்லைனாலும் மனசில் நினச்சி ஒரே ஒரு மண்ணகல் பூஜை அறையில் நிச்சயமாக ஒரு மண்ணகல் அதில் நெய் விட்டு நீங்கள் கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் சரி தான், ஒரு மண்ணகல் வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே விசேஷத்தை தரும். அதே போல் பூஜை படங்களை துடைக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் பன்னீர் கலந்து அதை துடைச்சிங்கன்னா பூஜை அறையே ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே போல் மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுதும் நம்ம வந்து சந்தனம், பன்னீர், கொஞ்சம் மஞ்சள் கலந்து வைக்கும் பொழுது அப்படியே உங்களுக்கு கோவிலில் இருக்க மாதிரி ஒரு தெய்வீக மனம் வீசும். கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதே போல் நிச்சயமாக நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீபதூப ஆராதனைகள் காலை மாலை ரெண்டு வேளையுமே தீபதூப ஆராதனைகள் சாம்பிராணி புகை கண்டிப்பாக போடணும். அப்போ தான் வீட்டில் இருக்க தீய சக்திகள்லாம் விலகி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதே போல் நீங்கள் எப்போ வழிபாடு செய்தாலுமே தவறாமல் இதை மட்டும் நீங்கள் பின்பற்றிட்டே வரணும். ஒரு வேளை மட்டும் நான் வந்து விளக்கேற்றி தீபாரத்தனை காட்டுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா.